ilankumaran பற்ற வைத்த தீயொன்று தற்பொழுது பெரும் பிரச்சனையாக போய்கொண்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் தேர்தல் மாவட்ட அரசியல்வாதிகளுக்கும் அதேவேளை தொழிலதிபர்களுக்கும் இடையிலே இது ஒரு கௌரவ பிரச்சனையாக மாறிவிட்டது. இதனால் இந்த பிரச்சனை தற்பொழுது பெரிய அளவிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இதனால் மக்களுக்கு நன்மை கிடைத்தால் சிறந்ததே. அந்த வகையில் என்ன நடக்கின்றது இது தொடர்பிலே விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டாம் திகதி யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியிலே யாழ் தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் ilankumaran அவர்கள் சுண்ணக்கற்களை ஏற்றிக்கொண்டு திருகோணமலை நோக்கி சென்று கொண்டிருந்த பார ஊர்தியை சாவகச்சேரி பகுதியிலே போலீசாரின் உதவியுடன் வழிமறித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து சட்ட ரீதியாகத்தான் அவ்வாறு அந்த பார ஊர்தியில் சுண்ணக்கற்கள் ஏற்றிச் செல்லப்பட்டதாகவும் ilankumaran அநாகரிகமாக நடந்து கொண்டார், பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றார் என்று அந்த பார ஊர்தியின் உரிமையாளரும் அதேவேளை யாழ்ப்பாணத்தில் கட்டட பொருட்களை விற்பனை செய்கின்ற நிலையம் ஒன்றின் உரிமையாளருமாகிய நபர் யாழ் போலீஸ் நிலையத்திலே இளங்குமரனுக்கு எதிராக, அதாவது பொய்யான தகவலை நாடாளுமன்ற உறுப்பினர் ilankumaran பரப்புகின்றார் என்று முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஊடக சந்திப்பு ஒன்றை நடாத்தி அது கொண்டு செல்வதற்கு அனுமதி தேவையில்லை, நாங்கள் அகலவும் இல்லை, அதை உடைக்கவும் இல்லை, இன்னொருவரிடமிருந்து அந்த கற்களை வாங்கி கொண்டுதான் திருவண்ணாமலைக்கு கொண்டு செல்கின்றோம் என்று அவர் கூறியிருந்தார். அது தவிர இதனால் பல பேர் வேலை செய்கின்றார்கள், அனைத்தையும் கெடுக்கின்ற விதத்தில் சிங்களவர்களுக்கு அதையெல்லாம் எடுத்துக் கொடுக்கின்ற வகையில் இவர்கள் செயற்படுகின்றார் என்று அந்த பார ஊர்தியின் உரிமையாளர் குற்றம் சாட்டியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் பெரிய அளவிலே பேசப்பட்டது. இந்த நிலையில் தான் இவ்வாறு ஒரு தொழிலதிபர் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் யாழ் தேர்தல் மாவட்ட அரசியல்வாதிகள் உடனடியாக நடவடிக்கையிலே இறங்கிவிட்டனர். அந்த வகையில் தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நேற்றைய தினம், கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தென்மராட்சி பகுதிக்கு சென்றிருந்தார். அங்கு சென்று பல இடங்களில் சுண்ணக்கற்கள் அகலப்படுவது தொடர்பான ஆய்வில் ஈடுபட்டார். அப்போது அரச நிலங்களில், அதாவது அரசாங்கத்துக்கு சொந்தமான நிலங்களில் சுண்ணக்கற்கள் அகலப்பட்டிருப்பது என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார். அதை தாண்டி வாகனத்தில் கொண்டு செல்லப்பட்ட சுண்ணக்கற்களும் இங்கு அகலப்பட்ட சுண்ணக்கற்களும் ஒன்று இல்லை என்பதை கண்டுபிடித்திருக்கின்றார். இது தொடர்பாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் கடற்றொழில் அமைச்சருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ilankumaran சென்றிருந்தார், அரசு அதிகாரிகளும் சென்றிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் அந்த பகுதியைச் சேர்ந்த பிரதேச செயலாளர் சரியாக செயற்பட்டிருந்தால் இவ்வாறு நாங்கள் இங்கே வந்து நிற்க தேவையில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலைத்தான் அதிரடியாக தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்தவர்கள் இறங்கி இந்த பிரச்சனை தொடர்பாக தற்பொழுது ஆய்வு செய்து வருகின்றார்கள். எப்படியாவது அந்த பார ஊர்தியில் இருக்கின்ற அந்த கற்களுக்கான நடவடிக்கையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் யாழ் மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அந்த சுண்ணக்கற்களுக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை, இவை அனைத்தையுமே கனியவள திணைக்களங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த அகழ்வுகளை தடுத்து நிறுத்துவது மற்றும் தற்பொழுது கைப்பற்றப்பட்டிருக்கின்ற இந்த சுண்ணக்கற்கள், அதாவது பார ஊர்தியில் ஏற்றிச் செல்லப்பட்ட அந்த சுண்ணக்கற்கள் தொடர்பாக அவர்கள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தற்பொழுது அவர்களிடமிருந்து அறிக்கையை நாங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். அந்த அந்த அறிக்கையுடன் நீதிமன்றத்தில் சந்தேக நபரை முன்னிலைப்படுத்த இருக்கின்றோம் என்று போலீஸ் தரப்பிலே இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது இந்த விவகாரம் தான் யாழ்ப்பாணத்திலே பேசுபொருளாக இருக்கின்றது. எனவே எப்படியாக இருந்தாலும் இந்த சுண்ணக்கற்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்தால் நல்லம் என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகளில் முறைகேடாக சுண்ணக்கற்கள் அகற்றப்படுகின்றன. இது ஒரு பெரும் வியாபாரமாக மாறி இருக்கின்றது. இதன் ஊடாக, இந்த பிரச்சனை ஊடாக, இந்த போட்டியின் ஊடாக ஒரு தீர்வு அந்த மக்களுக்கு கிடைத்தால் நல்லது. அந்த வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நாளை இவ்வாறு சட்டவிரோதமாக சுண்ணக்கற்கள் அகலப்படும் நிலையிலே ஏதாவது ஒரு அனர்த்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதையும் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
விசேடமாக சாவகச்சேரி பிரதேசத்தில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக ஒரு பூதகரமாக வெடித்திருக்கின்ற ஒரு பிரச்சனை தொடர்பாக ஆராய்வதற்காகவே நாங்கள் இன்று இந்த பிரதேசத்திற்கு வருகை தந்தோம். வருகை தந்ததன் பிறகு எனக்கு ஞாபகம் வருகின்றது, ஆரம்பத்தில் எங்களுடைய எம்பி ilankumaran அவர்கள் இங்கிருந்து ஒரு லொரியில் சுண்ணக்கல் அகன்று செல்லுகின்றதை இடைமறித்து நடவடிக்கை எடுத்து போலீசில் ஒப்படைத்திருந்தார். அப்படி ஒப்படைக்கின்ற பொழுது அன்று இரவே மறுநாளும் கூட நான் அவரோடு கதைத்து சொன்னேன், ஆஹ் அதாவது நீங்கள் செய்த வேலை தவறான வேலை, அது போலீஸ்காரருக்கு சொந்தமான வேலை, அவைகளை நாம் செய்ய தேவையில்லை. அவ்வாறான சட்டவிரோதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக அதற்கான நடவடிக்கைகளை போலீசாரிடம் பெற்றுக் கொடுப்பதே நமது கடப்பாடாக இருக்க வேண்டுமே தவிர நமது பொறுப்பல்ல என்று கூட நான் அவர் அவருக்கு குறையாகவும் கூட சொன்னேன். ஆனால் இன்று இப்பொழுது தேடி பார்க்கின்ற பொழுது என்னமோ அந்த தேன் கூட்டுக்கு கல்லெறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக ஆஹ் அனைவரும் இதற்கு கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கும். அப்ப அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக ஆஹ் இன்றைக்கு பல்வேறு ஊடக சந்திப்புகள், பல்வேறு யூடியூபில் மீதில் செய்திகள் செல்லுகின்றவை, அதே போன்று பத்திரிகை செய்திகள், இவைகள் அனைத்தையும் பார்க்கின்ற போது ஆஹ் இந்த பிரச்சனையை எங்களுடைய ilankumaran கையாண்டது பரவாயில்லை, நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ இப்ப என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கிளம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்குது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது ஆஹ் இந்த சரசாலை பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது. அதில் சட்ட ரீதியான வேலைகள், சட்டத்துக்கு முரணான வேலைகள், அதை போன்ற தனியாருக்கு சொந்தமான காணிகளில் அவ்வாறான அகழ்வுகள் நடைபெறுகின்றது. அதற்கான அனுமதி பெற்றிருக்கின்றது. அதே நேரம் அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற அரச காணி இருக்கின்றது, அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு நல்லாக கன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் பற்றியும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இதுகளுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம் பெறுகின்றது என்பதை மட்டும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது ஒன்று. அப்ப அதனால் இது தொடர்பாக நிச்சயமாக நானும் கூட இந்த களத்திற்கு வந்து இதை பார்வையிடுவதற்கான முக்கியமான காரணம் தான் இன்றைக்கு அனைவராலும் இங்கு இருக்கின்ற அனைத்து ஊடகங்களாலும் இந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகின்றது, விவாதிக்கப்படுகின்றது. அதனால் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் ஆராய வேண்டும் என்பதும் எங்களுடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இங்கு இருக்கின்ற இதில் தொழில் செய்கின்ற வியாபாரிகளோ அல்லது இதில் இதுக்கு தொழில் புரிகின்ற ஊழியர்களோ அல்ல. நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு யாரும் அல்ல, இங்கு இருக்கின்ற ஆஹ் மாவட்ட அரசாங்க அதிபர், அதே போல் இங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களை இவைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய வேலைப்பாடு இதுவாகும். அவர்களுடைய அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே இவர்கள் நடைபெற்றிருக்க வேண்டும். அவர்களுடைய கண்காணிப்பு சரிவர இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் இவ்வாறாக நாங்கள் யாருமே இந்த இடத்திற்கு வந்து இவைகளை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அவர்களுடைய பணியை சரிவர செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர்களுடைய மேலதிகமாக விசாரிப்பதற்கும் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் ஏதுவான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எங்களுடைய தீர்மானமாக இருக்கிறது. அந்த வகையில் ஆஹ் இந்த சுண்ணக்கல் அகழ்வு சம்பந்தமாக இது இன்று நேற்று அல்ல, இது பல காலங்களாகவே நீடித்து வருகின்ற பிரச்சனை. அதே போன்று இன்று சரசாலையில் ஆஹ் இருக்கின்ற தொழிற்சாலையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் இருக்கின்ற கற்கள் வேறான கற்களாக இருக்கின்றது. அன்று கைது செய்யப்பட்டு இளங்குமரன் அவர்களால் மறைக்கப்பட்ட லொரியில் இருக்கின்ற கற்களை நாங்கள் தேடி பார்க்கின்ற அதில் வேறு வித்தியாசமான கற்களாக இருக்கின்றது. அப்படியானால் இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் இவ்வாறான கள்ள தொழில், திருட்டு தொழில் இடம்பெறுகின்றதா என்கின்ற கேள்வி எழுகின்றது. அந்த வகையில் ஒரு சிலர் இதில் வந்து பல்வேறு விளையாட்டுகளை விளையாடலாம், பல்வேறு ஊழல் மோசடிகளை செய்யலாம். ஒரு சிலர் வந்து ஆஹ் இந்த பிரச்சனைகளை இவ்வாறான நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், மக்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இவர்களுக்கு தொழில் இல்லாமல் போகின்றது, வாழ்வாதாரம் இல்லாமல் போகின்றது என்கின்ற குற்றச்சாட்டை மாத்திரம் முன்வைக்கின்றார்கள். ஆனால் ஒரு உண்மையை மாத்திரம் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இவ்வாறான அகழ்வுகள் மூலமாக ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது அதற்கு பல பரம்பரைகள் இதற்கு பலியாக நேரிடும் என்பதை நாங்கள் மறந்து விடக்கூடாது. அதனால் தற்காலிகமாக கிடைக்கின்ற நன்மையை கருதி ஒரு சில வியாபாரிகளுக்கு குபேரர்களாக வாழ்வதற்காக அவர்களுடைய பசியை, அவர்களுடைய பணப்பசியை போக்குவதற்காக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கையாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக இவைகள் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் தடுத்து நிறுத்தப்படும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். அதே போன்று இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் டி எஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும், ஜி எஸ் பொறுப்பு சொல்லியாக வேண்டும், அதே நேரத்தில் ஜி ஏ பொறுப்பு சொல்லியாக வேண்டும். அது மாத்திரமல்ல, புவி சரிதவியல் திணைக்களத்தில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் இதற்கு பொறுப்பு சொல்லியாக வேண்டும். அந்த பொறுப்பினை சொல்வதற்கும் அந்த பொறுப்பினை உரிய முறையில் விசாரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை நிச்சயமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த வகையில் இவ்வாறான ஆஹ் பிரதேசத்தில் ஏற்படுகின்ற இவ்வாறான ஆஹ் அகழ்வுகள் என்பது இந்த அகழ்வுகள் இதோடு நின்றுவிடுமாக இருந்தால் பரவாயில்லை. ஆஹ் இன்று நேற்றல்ல, ஆஹ் இன்றைக்கு கேஸ் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று எங்களுடைய ஆஹ் மன்னார் பிரதேசத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட இவ்வாறான அகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இவ்வாறான அகழ்வுகளின் பொழுது நாங்கள் கடந்த கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்தின் பொழுது இதை தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். இங்கு கொண்டு வர வேண்டாம், அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று நாங்கள் சொல்லி இருக்கின்றோம்.